வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். மீண்டும் தங்கத்தோட விலையானது சரிவு பாதைக்கு திரும்பினது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு கடுமையான சரிவை சந்திக்க வாய்ப்புகள் இருக்கவல்ல. வெள்ளியோட விலை ஒரு அதிரடி ஏற்றத்தோட அதிர்ச்சி கொடுத்துருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி எழுபத்தி ஆறாக காணப்பட்டது. மேற்கொண்டு ஒரு கிராமுக்கு நாலு ரூபாய், ஒரு கிலோவுக்கு நான்காயிரம் விலை உயர்ந்து ஒரு கிராம் நூற்றி எண்பதாம், பத்து கிராம் ஆயிரத்தி எட்நூறாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்தி எண்பதாயிரமா காணப்படுற விலை மூன்றே நாட்களில் ஒன்பதாயிரம் ரூபாய் அப்படிங்கிற அதிரடியில இந்த வெள்ளியோட விலையானது காணப்படுற விலை. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு கிராமுக்கு முப்பத்தி மூணு ரூபாய், சவரனுக்கு இருநூத்தி அறுபத்தி நான்கு ரூபாய் அப்படிங்கிற சரிவுல காணப்படுது. இந்த சரிவின் காரணமா ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பதாம், கால் பவுனோட விலை இருபத்தி ஐந்தாயிரத்து நானூத்தி எண்பதா இருக்க விலை. சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்து எழுநூத்தி இருபது ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டு கே தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் கிராமுக்கு முப்பது ரூபாய், சவரனுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில காணப்படுது. இந்த வீழ்ச்சியின் காரணமாக ஒரு கிராம் பதினோராயிரத்து எழுநூத்தி எழுபதாம், கால் பவுனோட விலை இருபத்தி மூன்றாயிரத்து ஐநூத்தி நாற்பதாம், சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி நான்காயிரத்து நூத்தி அறுபது ரூபாயாக காணப்படுறதில்ல. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொண்ணூத்தி நான்காயிரத்துல இருந்து தொண்ணூறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக இந்திய பங்குச்சந்தை எந்த நேரத்திலையும் எண்பத்தி ஆறாயிரம் புள்ளிகளை கடந்து உயர வாய்ப்புகள் இருக்கு. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிய வாய்ப்புகளும் சொல்லும் அதிகமாகவே காணப்படுது.